keerai நிறைய சாப்பிடுங்க. வெய்ய காலத்துல keerai எடுத்துக்கோங்க. கீரைங்கிறது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற இந்த கீரையை பத்தி, அதோட வகைகளை பத்தியும் அதோட பெனிஃபிட்ஸை பத்தியும் உங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். சிறுகீரை இருக்கு இல்லைங்களா? சிறுகீரை வந்து என்ன பலன் அப்படின்றத பாத்தீங்கன்னா, 8 மாத குழந்தைக்கும் வந்து சிறுகீரை சாப்பிட்டா அது வந்து குழந்தைக்கு நல்லாவே செரிக்குங்களாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது முளைக்கீரை. இந்த முளைக்கீரை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து இந்த முளைக்கீரை வந்து குறைக்குங்களாம். நம்ம எல்லாருக்குமே அப்சல்யூட்லி முருங்கைக்கீரை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இரும்பு சத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவோம், நிறைய பெனிஃபிட்ஸும் முருங்கைக்கீரையில இருக்குன்னு சொல்லுவோம், கிடைக்கிறதும் கொஞ்சம் ரேருன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த முருங்கைக்கீரையில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செரிமான கோளாறுகளை வந்து முருங்கைக்கீரை வந்து நீக்குங்களாம். மணத்தக்காளி கீரையை பத்தி தாங்க அடுத்தது உங்களுக்கு நான் சொல்ல போறேன். மணத்தக்காளி கீரை நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். மணத்தக்காளி கீரை வந்து பாத்தீங்கன்னா வாய், வயிற்று புண்ணு எல்லாத்தையுமே வந்து மணத்தக்காளி கீரை வந்து நீக்குங்களாம். பொன்னாங்கண்ணி, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பத்தி கண்டிப்பா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண் பார்வை எல்லாமே கொஞ்சம் மங்கலா இருக்கவங்க, கண் பார்வை கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க எல்லாருமே இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கண் பார்வை வந்து சீராகுமா. பருப்பு கீரை, பருப்பு கீரையில வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கு, ஆடட் அட்வான்டேஜ். பருப்பு கீரையை சாப்பிட்றதுனால என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தாய்ப்பால் இருக்கு பாத்தீங்களா, பருப்பு கீரை சாப்பிட்றது மூலமா தாய்ப்பால் வந்து சுரக்குங்களாம். புதினா கீரை வந்து நம்மளோட ரத்தம் இருக்கு இல்லையா, நம்ம ரத்தத்தை வந்து புதினா கீரை வந்து சுத்தப்படுத்துமா. அதனால கண்டிப்பா புதினா கீரையை வந்து சாப்பிடுங்க. கொத்தமல்லி இருக்குல்ல, அதாவது நம்ம அன்றாடம் வந்து யூஸ் பண்ற அந்த கொத்தமல்லி, அது ஒன் ஆஃப் the keerai item தான். அந்த கொத்தமல்லி வந்து ஆழ்ந்த உறக்கம் வந்து நல்லா அந்த கொத்தமல்லி சாப்பிட்றதுனால நல்லா தூக்கம் வரும்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அடுத்தது வந்து வெங்காயத்தாள். வெங்காயத்தாள்ன்றது ஒன் ஆஃப் the கீரை வகை. அந்த வெங்காயத்தாள் சாப்பிட்றது மூலமா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, மாதவிடாய், தைராய்டு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வெங்காயத்தாள் மூலமா சாப்பிட்டுட்டு வந்தா வந்து இந்த மாதவிடாய், தைராய்டு பிரச்சனைலாம் நீங்குங்களாம். அடுத்ததான் வந்து நம்ம பார்க்க போறது சம்பா. இந்த சம்பால வந்து என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, பிரசவ சோர்வெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த சம்பாங்கிறது சாப்பிட்றது மூலமா நீங்குங்களாம். அப்புறமேட்டு நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரையை தான் அடுத்த ஒரு லிஸ்ட்ல பார்க்குறோம். இந்த வெந்தயக்கீரை வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இந்த உடல் வெப்பம், அப்புறமேட்டு சர்க்கரை, இது எல்லாமே வந்து வெந்தயக்கீரை சாப்பிட்றது மூலமா குறையுங்களாம். பசலைக்கீரை, பசலைக்கீரை நம்ம ஆப்வியஸாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த பசலைக்கீரையை சாப்பிட்றது மூலமா இந்த ரத்த அழுத்தம்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து நீங்குங்க இந்த பசலைக்கீரை வந்து சாப்பிட்டீங்கன்னா. அகத்திக்கீரை, அகத்திக்கீரைங்கிற வகையும் நம்ம கேள்விப்பட்டதுதான். இந்த உடல்ல வந்து விஷம் நீங்கும் அகத்திக்கீரை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
பிரண்டை. அடுத்ததான் இந்த பிரண்டைங்கிற ஒரு விஷயத்துல பிரண்டை துவையல் கூட வந்து சொல்லுவாங்க. ஆப்சல்யூட்லி நம்ம அது கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரண்டை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மூல பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க இந்த பிரண்டையை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மூல பிரச்சனைகள்லாம் வந்து நீங்குங்களாம். தூதுவளை கீரை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த சளி, இருமல் தொல்லை இது எல்லாமே வந்து தூதுவளை சாப்பிட்றது மூலமா நீங்குங்களாம். அடுத்ததா ஒரு வித்தியாசமான கீரை, நான் படிச்சதுலேயே கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்த கீரை. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல் இலக்கி. கல் இலக்கிங்கிறது இது ஒன் ஆஃப் the கீரை. இது வந்து சிறுநீரக கல் கரையுமா. இந்த கீரையை வந்து சாப்பிட்டா வந்து சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கல் வந்து கரையுங்களாம். கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கரிசலாங்கண்ணி சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் தெரியுமா? புற்றுநோய் எதிர்க்கும் சக்தி வந்து உண்டாகுங்களாம். இந்த புற்றுநோய் வராம வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த கரிசலாங்கண்ணி கீரைக்கு வந்து இருக்குங்களாம். வல்லாரக்கீரைன்னு சொல்லி நம்ம சொல்றது வந்து Like வந்து நினைவாற்றல் இருக்கு இல்லைங்களா, வல்லாரக்கீரை சாப்பிட்றது மூலமா நினைவாற்றல் வந்து அதிகரிக்குங்களாம். நல்ல ஞாபக சக்தி எனக்கு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வல்லாரக்கீரையை வந்து சாப்பிடுங்க. சக்கரவர்த்தி கீரை. சக்கரவர்த்தி கீரை சாப்பிட்றது மூலமா உயிரணுக்கள் வந்து பெருகுமா. கண்டிப்பா வந்து உயிரணுக்கள் பெருகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சக்கரவர்த்தி கீரையை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பெனிஃபிட்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு வகைகள் இருக்கு, எவ்வளவு பெனிஃபிட்டா இருக்கு, என்னென்ன கீரையை சாப்பிட்டா என்னென்ன சத்து இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். So keep supporting. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.